Welcome to Sasi media. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் இந்த பிக் பாஸோடைய குரல் யாருது அப்படிங்கிறது வந்து நிறைய விவாதங்கள் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து பிக் பாஸ்னா இவர் அவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை கொண்டாந்தாங்க. அதில் முக்கியமாக இந்த விஜய் டிவிலேயே வேலை பார்க்குற அந்த ப்ரோமோவுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரு இல்லையா, அவரை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக பிக் பாஸ் வந்து நேர்லேயே வந்துட்டார். நேரில் வந்து அவர் பேசிட்டார். அவர் வந்து இப்போ தமிழ் படம் ஒன்று நடிக்க போகிறாராம், அந்த மாதிரியான அறிவிப்புகள் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பிக் பாஸ் அடுத்து போன வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து கமல் சார் திரும்ப வர போகிறாரா, அப்போ விஜய் சேதுபதி கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அதில் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னது வந்து விஜய் சேதுபதி தான் வந்து கன்டினியூ பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரைட்டா? அது வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது, எனக்குமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் போனதெல்லாம் சொல்லிட்டு போயிருந்தாங்கல்ல, அப்புறம் என்ன வந்து மாறுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஏழாவது சீசன் முடியும் போது கமல் சாரும் வந்து அந்த தக் லைஃபோடைய ப்ரொமோஷன் எல்லாத்தையும் பேசினார். பேசிட்டு அடுத்து நான் தான் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் முடிச்சுட்டு போயிருந்தார். ஆனால் பாதியில் தான் நமக்கே தெரிஞ்சிச்சு கமல் சார் இனிமேல் வரப்போகிறதில்ல அப்படின்னு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, நான் என்னத்தை மீன் பண்ணேன் அப்படின்னா, 8வது சீசன் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு விஜய் டிவி வந்து கைமாறிடுச்சு. அந்த விஜய் டிவி அது கலர்ஸ்ட்டை போயிடுச்சு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா பிக் பாஸ் நடக்கும்போதே போணுச்சு. ஏன்னா போன சீசன் வந்து பெருசாக ஒன்றும் விலை போகலை அப்படிங்கிறது தான். அப்போ அவங்க அந்த வாங்கியிருக்க நிறுவனம் தான் சொல்லிட்டுமே ஜியோ தான் வாங்கியிருக்கு அப்படின்னும் பொழுது அவங்க ஒரு ரேஞ்சு வந்து செட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ இந்த அவங்க மேரேஜ் இதுக்கே போங்களேன், அந்த அவங்க பையனுடைய மேரேஜ் பண்ணதுக்கே எல்லாருமே ஒரு விமர்சனம் ஒன்று ஆச்சு. ரஜினி சார் போய் டான்ஸ் ஆடிட்டு இருப்பார், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அப்போ எல்லாருமே கேட்டேன், ஏப்பா நீங்கள் சூப்பர் ஸ்டாராக அவரை கொண்டு போய் கோமாளி மாதிரி டான்ஸ் ஆட விட்டீங்களே அப்படின்னு. ரஜினி சார் சும்மா போய் ஆடலை, அதுக்கான சம்பளம் அவர் ஒரு படத்துக்கு நடிக்க வேண்டிய சம்பளம் 250 கோடியை கொடுத்தாங்க அந்த ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஷாருக் கான், சல்மான் கான் அப்படி நிறைய பேர் வந்து அந்த விழாவில் கலந்துட்டாங்க. எல்லாருக்கும் அவங்க ஒரு படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்களோ அதை வந்து அவங்க அந்த அந்த மேரேஜை அட்டன் பண்ணுறதுக்காகவே கொடுத்த ஒரு நிறுவனம். அப்பேற்பட்டவன் வந்து ஒரு ஷோ பண்ணுறான் அப்படின்னா சாதாரண ஆட்களை வச்சு பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா? அதுதான் நான் எடுத்துக்கிட்ட மெயின் தீமே. அது அதன்படி பார்த்தா கமல் சார், ஏன் கமல் சாரையே வந்து அந்த நிகழ்ச்சிக்கெலாம் அவங்க கூப்பிடல, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெலாம். தமிழ்நாட்டிலேருந்து அவங்க கூப்பிட்ற ஒரே ஆள் வந்து ரஜினிகாந்த் தான். நீ சொல்ல முடியாது ஆச்சரியப்படுறதுக்கு, பிக் பாஸ்க்கு அவர் வந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜியோ பொறுத்த வரைக்கும் இங்கே சவுத்துலேருந்து கூப்பிட்ற ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை மட்டும்தான் கூப்பிடுவாங்க. பக்கத்தில் இப்போ பக்கத்து ஸ்டேட்டில் அவர் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள், இங்கே தமிழ்நாட்டிலே இவர் பெரிய ஆள், ரஜினி சாரோட பெரிய ஆள் அப்படின்லாம் கூவுவாங்க. ஒருத்தர் செண்டி பார்க்க மாட்டாங்க. ரஜினி சாரை, அமிதாப் பச்சன் இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்காது. மற்றவங்களாம் அப்புறம் தான். எதுக்கு இதை நான் அவ்வளோத்துக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அதை வந்து ரொம்ப ஹைப், ரொம்ப பெரிய விஷயமா பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி வந்து நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவர் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. அவருடைய ஆர்வ கோளாறில் போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார், ராணுவ கூட. நம்ம நிறைய பேசிட்டோம் அதை பற்றிலாம். அப்படியே அவர் வரக்கூடாது அப்படிங்கிறதுலாம் எனக்கு எண்ணம் கிடையாது. ஏன் விஜய் சேதுபதியும் நல்லா வளரக்கூடியவர் தான், வரணும் அப்படிங்கிறது தான்.
ஸோ அந்த டீம் வந்து அதெல்லாம் மாற்றப்படும் அப்படிங்கிறது தான். பழைய டீமை அவங்க வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை இன்னும் பெரிய அளவில் வசூல் வரணும், பெரிய மாஸ் காட்டணும் அப்படின்னும் பொழுது அதுக்கேற்ற மாதிரியான வேலைகளை தான் பார்ப்பாங்க. அதை தான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். சில பேர் அதெல்லாம் சரியாக புரிஞ்சிக்க தெரியல, புரிஞ்சிக்கிற தன்மை கிடையாது. அதனால தான் நான் இப்போ இவ்வளோ விஷயங்களை டீட்டெயில்டாக பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ விஜய் சேதுபதி வந்து அவருக்கு எதிராக பேசுறியா, யாருக்கு எதிராக என்னையா பேசி எனக்கு என்ன ஆக போகுது? நம்ம நடக்கிற ஃபேக்ட் இதுதான், இல்லை இது நடக்கலாம், இவ்வளோ இவ்வளோ தூரம் பாசிபிள் இருக்குது அப்படிங்கும்போது அதை தான் நம்மளால் சொல்ல முடியும். ஓகேங்களா? சரி, அதுக்குள்ளே ரொம்ப போகாமல் அடுத்த விஷயத்துக்குள்ளே நம்ம போவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் குரல் வந்து ஷாஷோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கூட எங்கே ரிவீல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகைன்வுட். வழக்கமாக அந்த ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. ப்ளஸ் வந்து அந்த இதுக்கெல்லாம் வந்து அவங்க தான் பிக் பாஸ்க்கு ரிவ்யூலாம் போவாங்க, அவங்க தான் கேள்வியெல்லாம் கேட்டுகிட்டு இருப்பாங்க. அவங்க பேர் மறந்து போச்சு. அவங்க தான் அந்த மேடையை வந்து தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வழங்கும் பொழுது ஒருத்தர் கூப்பிட்றாங்க. அவர் தான் வந்து அவரோட பேச்சே பார்த்தீங்கன்னா பிக் பாஸோடைய குரல் மாதிரி தான் இருக்குது. அவங்க கேட்டுடுறாங்க, குரலை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொடி வச்சு பேசுகிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து போன சீசனில் கலந்துக்கிட்ட எல்லாருமே வந்திருக்காங்க. 6வது சீசனில் வந்துக்கிட்ட நம்ம 7வது சீசனில் கலந்துக்கிட்ட விஷ்ணுலாம் வந்திருக்காரு. இப்படி வந்திருக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் ஒரு தடவை காலை 9 மணி இரவு 8 மணி, அதாவது சொல்லுவார்ல பிக் பாஸ், காலை 8 மணி இரவு 9 மணி அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அதெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க. அவரும் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட அவர் பிக் பாஸுடைய வாய்ஸ் தான். ஏன்னா பிக் பாஸுடைய வாய்ஸ் எனக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட 9 8 சீசன் பார்த்தாச்சு. 8 சீசன் பார்க்கும்போது அவருடைய வாய்ஸ் வந்து டிட்டோ அவர் தான். ஏன்னா எனக்கு முன்னாடியே தெரியும் அவர் தான் அப்படின்னு. ஸோ ஆனால் அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை, தான் தான் பிக் பாஸ் வாய்ஸு அப்படின்னு. நான் பேசினதே கிடையாது, நீங்கள் என்ன கேட்குறீங்களே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். இந்த பக்கம் பக்கத்தில் வந்து Azeem வந்து அவர் சீசனில் வந்து நம்ம அவரை ஆதரித்தோம், அதெல்லாம் ஓகே தான். அவர் வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணார், இவர் தான் வந்து பிக் பாஸ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து நிறையா வந்து தாதா சாஹேப் பால் தாக்கரே அப்படிங்கிற மாதிரியான விருதெல்லாம் கிடைச்ச மாதிரி ஏதோ பேசுகிறாரு. ஹிந்தியில் வந்து அறிமுகமாயிருக்கா, தமிழ்நாட்டுக்காரர் தான் நான் பிக் பாஸ் வாய்ஸ், அதான் ஷாஷோட் சொன்னல, அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான், ஹிந்தியில் அறிமுகமாகி ஹிந்தியில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கார் போல், ஒரு 2 படங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப தமிழ்லேயே வராரு. இப்போ Azeem கூட ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான். இதில் Azeem வந்து பட்டின விஷயந்தான் ரொம்ப வேறு லெவல் சம்பவமாக இருந்தது. அவர் வந்து பிக் பாஸ் முடிச்சுட்டு போன எவனுக்குமே சினிமா வாய்ப்பு கிடைக்காது, அவ்வளோதான், எல்லாம் சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பிக் பாஸ் கூட ஒரு படம் பண்ண போகிறாரு, வாழ்த்துக்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் அந்த பேசின துணி, அவர் அந்த ஆட்டிடியூடு, அவர் நடந்துக்கிற இடம் என்னமோ 50 படம் ஹிட்டு கொடுத்த இந்த சிவகார்த்திகேயன், அடுத்த சிவகார்த்திகேயன் இவர் தாங்கிற மாதிரி. சிவகார்த்திகேயனே அவ்வளோ ஆட்டிடியூட்லாம் காட்டுறது கிடையாது. அந்த பேசுகிற விதம், அந்த மாதிரி அந்த பில்டப்பு, அந்த ஹைப்பு. இப்போ உடனே வந்து நீ விக்ரமனுடைய ஆதரவாளர்னாலாம் கேட்டுறாதீங்க.
இதுக்கு முன்னாடி விக்ரமனையும் கழுவி ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணால் அது ஓகே தான், இல்லைன்னா அது தேவையில்லாதது தான். அவர் பண்ணுறது என்னென்னா, ஒரு படம் கூட நீ பண்ணலை, பண்ண போகிற படம் ஓடுமா இல்லை வெளியில் வருமா, அது வந்து 4 பேருக்கு தெரியுமான்னு கூட தெரியாது. ஆனால் அந்த பேச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 படம் ஒரு பெரிய லீடர் ரோல் எடுத்து பண்ணிட்டேன் நான். இப்போ விஜய் சார்லாம் இப்போ பேசினார்னா அவரே தன்னடக்கத்தில் தான் பேசுவார். அவங்க எல்லாமே கூட இப்படிலாம் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தார். பட் Azeem வந்து இதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும், அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து ஒன்றும் பெரிய அளவுலலாம் எதுவும் கிடையாது, எல்லாம் நார்மலாக பிக் பாஸ் பார்க்குற ஆடியன்ஸ் தான். இதை தாண்டி உங்களை தாண்டி வந்து இவருக்கு இருந்தாங்க கவினுக்கு. ஆனால் அவர் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் பெருசாக எவனும் பார்க்கறது கிடையாது. அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன் போனதில் வந்து இவருக்கு இருந்தது பிரதீப்புக்கு காட்டாத மாசா. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஒரு பெரிய மாஸ் ஆடியன்ஸ் வந்து பிரதீப்புக்கு தான் இருந்தது. அந்த அளவுக்கு செட் பண்ணி வச்சுருந்தார். அவர் போனார், அவரை பற்றி வாழ்த்தி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே அர்ச்சனாவை ஜெயிக்க வச்சாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தேவையில்லாத அந்த ஒரு விஷயங்களை போயிட்டு பேரில் கெடுத்துக்க வேண்டாம், அடுத்தடுத்த லெவலில் அவர் முன்னேறி போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இடத்துல வந்து பிக் பாஸ் உடைய அந்த வாய்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எனக்கு என்ன ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ரிவீல் பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, ஆனால் சொல்லிட்டாங்க அப்படின்னும் பொழுது எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா, நான் முதல்ல சொன்ன விஷயத்தையும் இந்த விஷயத்தையும் அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்களேன். ஒருவேளை இவரையும் அந்த இடத்துலேருந்து மாற்றப்பட்டிருக்கலாம், வேற ஒருத்தவங்களை கூட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, மாற்றியாச்சு, ஃபுல் டீமையும் வந்து மாற்றுறாங்க. நீங்கள் செட்டெலாம் பாருங்கள், இந்த வாட்டி ரொம்ப பெரிய அளவில் பண்ணுவாங்க செட்டு. இப்போ கண்டஸ்டண்ட்டாக வரவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆளாக இருக்கலாம், ஆனால் அவங்கெல்லாம் இறங்கி சண்டை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஹிந்திலலாம் பார்த்தீங்கன்னா சன்னி லியோனெல்லாம் கூட்டு வந்திருந்தாங்க ஒரு ஒரு சீசன்லாம். எந்த அளவுக்கு கொண்டு போயிருப்பானுன்னு பார்த்துங்க. அந்த மாதிரி அவங்க உள்ளே வந்தால் ஃபயராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆட்களை தான் கூட்டு வருவாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த வாட்டி வேறு லெவல் சம்பவம் தான் இருக்க போகுது. ஸோ அதனால் மாற்றங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கனால அவரெல்லாம் மாற்றிட்டாங்க. அதனால தான் அவரெல்லாம் வெளில வராரு, அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாருன்ற. அடுத்து படம் பண்ணும்பொழுது இவர் வந்து ஒரு குறைஞ்சது 3 மாதம் உள்ளே உட்காந்துருக்கணும். அது இல்லாமல் அவருடைய அந்த வாய்ஸ் எல்லாம் வந்து ரிவ்யூவில் ஆகுதும் போது என்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் இதை பற்றின அப்டேட்டுகள் நிறையா வரும், அதை பற்றி நம்ம கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.